Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோ தாங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இது என்னன்னு பார்க்குறீங்களா? இது வந்து மிளகுங்க. நாங்கள் வந்து கேரளா லாஸ்ட் வீக் போயிருந்தோம் இல்லைங்க, அப்போ ஒரு ரிலேஷன் வீட்டுக்கு போயிருந்தோம். அவங்க வீட்டில் மிளகு கொடி இருந்ததுங்க. சரி, ஆசையாக இருந்ததேன்னு சொல்லி கொஞ்சம் மிளகு பறிச்சுட்டு வந்தோம். பச்சையாக தான் இருந்தது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அந்த மிளகுகளை வந்து உதுத்து போட்டு நம்ம வீட்லேயே வந்து ஈஸியாக மிளகு நம்ம செஞ்சிடலாங்க. ஒரு பெருசாக ஒரு வேலையே இல்லை. சரி, செஞ்சு பார்க்கலாமே ட்ரை பண்ணேன். சூப்பராக நமக்கு எங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. அதை தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். என் பொண்ணே தான் பிச்சு போடுவேன்னு சொல்லிவிட்டு அவளே ரகளை பண்ணி அவளே தான் எல்லாமே உதுத்து போட்டான். இந்த மாதிரி நீள நீளமாக வருங்க. அது ஒரு கொத்தில் பார்த்திங்கன்னா நிறைய மிளகு இருக்குது. இந்த மாதிரி நம்ம உதுத்து போட்டு பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம நார்மலாக வெயிலில் வீட்லேயே நிழலில் வச்சு வெயிலில் வச்சு அப்படியே காய வச்சோம்னா நமக்கு சூப்பரான மிளகு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், இது 5 டேஸ் ஆன மிளகு இந்த அளவுக்கு நமக்கு ஆயிருக்கு. இன்னும் 1 2 வந்து காயலை. கம்ப்ளீட்டாக 10 டேஸ் அப்படிங்கும்போது பாருங்கள், இந்த அளவுக்கு சூப்பராக நமக்கு மிளகு வந்துடுது. சூப்பராக இருக்குது பாருங்கள். சரி, ட்ரை பண்ணி பார்க்கலான்னு ட்ரை பண்ணியிருந்தோம், சூப்பராக வந்துச்சு. நீங்களும் எங்கேயாச்சும் மிளகு செடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.